கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஜெபத்தின் வல்லமையை குறித்து பார்ப்போமா? ரோமர் 12:12 ஜெபத்திலே உறுதியாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம், ஜெபத்தால் ஜெயம் ஜெயமே. ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம், ஜெபத்தால் ஜெயம் ஜெயமே. ஜெபத்தால் நாம் எதையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபத்தால் பெற்றுக்கொள்ள இயலாத காரியம் ஒன்றுமே கிடையாது. சில நேரங்களில் நாம் காத்திருக்க வேண்டிய அவசியம் வரும். ஆண்டவர் நமக்கு முன்மாதிரியாக ஜெபிக்கிற தகப்பனாக காணப்பட்டார். விசுவாச ஓட்டத்தில் நாம் சாத்தானை முறியடிக்க ஜெபம் நமக்கு அத்தியாவசிய தேவையாக காணப்படுகிறது. நம் இயேசுவானவர் நமக்கு முன்மாதிரியாக, அவர் ஜெபிக்கிறவராக, நமக்கு ஒரு ரோல் மாடலாக காணப்படுகிறார். எப்படியாக அவர் தாம் சிலுவையிலே மரணத்தை சந்திக்க போவதையும், உலக மக்களுக்காக எல்லா பாவங்களையும் அவர் சுமக்க போவதையும், சிலுவையிலே அறையப்பட்டு உலக மக்களின் பாவங்களை எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்ப்பதற்காக, அதிநிமித்தமாக பிதாவின் முகம் அவருக்கு மறைக்கப்படுவது எல்லாவற்றையும் அவர் அறிந்திருந்தார். ஆனாலும் கெத்செமனேக்கு சென்று தன்னுடைய வியர்வை இரத்த துளிகளாக விழும் வண்ணம் அவர் ஜெபிக்கிறவராக காணப்பட்டார். அதே போல நாமும் நம்முடைய காரியங்கள்ல அவரை ஒரு ரோல் மாடலாக கொண்டு நமக்கு தேவைப்படும் சமயங்கள்ல நாம் எப்பொழுதெல்லாம் வேதனைப்படுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் சூழ்நிலைகள் மத்தியில சூழ்ச்சிகளினால் கட்டுவிக்கப்படுகிறோமோ, அந்த நேரமெல்லாம் நாம் ஆண்டவரை போல முழங்கால் படியிட்டு கருத்தாய் நாம் ஜெபம் பண்ணும் பொழுது ஜெபத்தின் வல்லமையை பெற்றுக்கொண்டவர்களாக, விடுதலை பெற்றவர்களாக நாம் ஜீவிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்கிறார். யோவான் 5ஆம் அதிகாரத்தில் இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பெதஸ்தா குளத்துல தேவதூதன் வந்து அந்த தண்ணீரை கலக்கும் பொழுதே யார் முந்தி இறங்குறாங்களோ அவங்க சுகம் பெற்றவர்களாக காணப்பட முடியும். ஆனால் 38 வருஷமாக வியாதியோடு காணப்பட்ட மனுஷன் எப்பொழுது நாம் சுகம் பெறலாம் என்று சொல்லி ஆவலோடு காத்திருக்கிறவனாக அங்கு காணப்பட்டான். ஆனால் 38 வருஷமாக தண்ணீரில் அவனை கொண்டு போய் விடவோ அவனை சுகப்படுத்துவதற்கோ அங்கு அவனுக்கு எந்த அறிகுறியும் இல்லாதவனாக காணப்பட்டான். ஒரு நாள் ஆண்டவர் அவனிடமாக வந்தார். நீ சொஸ்தமடைய விரும்புகிறாயா என்று கேட்டார். அதை கேட்ட மாத்திரத்துல உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று ஆண்டவர் சொன்ன மாத்திரத்துல அவன் எழுந்து நடந்தவனாக காணப்பட்டான். 38 வருடம் வியாதியோடு காணப்பட்ட அவன் விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்ற வசனத்திற்கு ஏற்ப அவன் விசுவாசம் உள்ளவனாக எப்படியும் தான் சுகம் பெற்று விடலாம் என்று நம்பிக்கையோடு 38 வருஷம் அந்த பெதஸ்தா குளத்தின் அண்டையில காத்து கொண்டிருந்தான். அவனுக்கு விடுதலை கிடைத்தது. ஆம், நாமும் கூட சில காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது பல வருடங்களாகிறதே, இந்த ஜெபத்திற்கு எனக்கு பதில் கிடைக்கவில்லையே என்று வருந்துகிறவர்களாக காணப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாக என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக எனக்கு இந்த காரியத்தில் ஆண்டவர் ஜெயம் தருவார் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு எப்படியாக 38 வருஷ வியாதியஸ்தனை சுகமாக்கினாரோ அதுபோல நம்முடைய ஜெபத்தையும் அவர் கேட்கிறவராக காணப்படுகிறார். மாத்திரமல்ல, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாக காணப்பட்டார். ஆனால் அவன் கருத்தாக ஜெபித்தான். பூமியிலே 3 வருடமும் 6 மாதமும் மழை பெய்யாமல் காணப்பட்டது. மீண்டுமாக அவன் ஜெபித்தான், பூமியிலே மழை பெய்தது. எத்தனையாய் அவன் கருத்தாய் ஜெபித்திருப்பானேயானால் ஆண்டவர் அவனுடைய சத்தத்தை கேட்டு மழை வராதபடியும் செய்தார். மீண்டும் அவனுடைய சத்தத்தை கேட்டு மழை பெய்யவும் செய்தார். இவ்வாறாக நாமும் விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் எனக்கு இந்த காரியம் நடப்பிக்க வேண்டும், நீ நடத்தி தர வேண்டும் என்று சொல்லி வைராக்கியமாய் கருத்தோடு அவருடைய சமூகத்தில் நம்ம காத்து நிற்கும் பொழுது அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக, நமக்கு ஜெபத்துக்கு பதில் தருகிறவராக, வல்லமை மிக்கவராக காணப்படுகிறார். ஆம், நாம் எப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுக்கிற பிள்ளைகளாக காணப்படுகிறோம்? விசுவாசம் உள்ளவர்களாக, கருத்தாய் ஜெபிக்கிறவர்களாக காணப்படுகிறோமா? பாடுகள் உண்டு. மனிதர்களிடத்தில் பாடுகள் இல்லாமல் ஒருவரும் இருக்க முடியாது. ஜெபத்திற்கு கூட நமக்கு அநேக தடைகள் வரும். எல்லா தடைகளையும் நமக்கு முன்பாக தடைகளை தாண்டி நமக்கு முன்னே செல்கிறவர் நமக்கு இருக்கும் பொழுது நாம் எதை பற்றியும் வருத்தப்படாமல் ஆண்டவருடைய சமூகத்தில் எனக்கு இந்த காரியம் வேண்டும் சுவாமி, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை வேண்டும், நான் இத்தனை வருஷமாக வியாதியில் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த வியாதியிலேருந்து எனக்கு விடுதலை தரணும், நான் இத்தனை வருஷமாக கடன் பார சுமையோடு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த கடன் பார சுமையிலேருந்து எனக்கு விடுதலை வேண்டும்னு அவருடைய சமூகத்தில் கருத்தாய் ஜெபிக்கும் பொழுது அவர் நமக்கு விடுதலை தருகிறவராக இருக்கிறார். எனக்கு ஞானம் இல்லையே, படிக்க முடியலையே, படிச்சிருந்தும் எனக்கு வேலை கிடைக்கலையே, எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் சந்தித்து கொண்டே இருப்போம். ஆனால் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு நம்முடைய ஆண்டவருடைய சமூகம் மாத்திரமே. அவருடைய சமூகத்தில் நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி ஜெபிக்கும் பொழுது ஜெபத்தை கேட்கிறவர், மாம்சமான யாவருக்கும் என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ என்று சொன்னவர் நம்மோடு இருக்கும் பொழுது, நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்கிறவராக இருக்கும் பொழுது அவர் நமக்கு பதில் தருகிறவராக, வல்லமையோடு நமக்கு செயலாற்றுகிறவராக காணப்படுகிறார். மரணம் தன்னை சந்திக்கும் என்று நன்கு தெரிந்திருந்தும் அந்த மரண சூழ்நிலையிலும் 3 வேளையிலும் ஆண்டவரை நோக்கி ஜெபித்த தானியேலை சற்று நினைத்து பார்ப்போமா? தானியேல் சிங்கக்கெபிக்குள்ள போடப்பட்டாலும் சிங்கங்களின் வாயை கட்டுவித்து அவனை உயிரோடு தரியு ராஜாவே மேலே கூப்பிட்டு அவனை வரச் செய்த அந்த சம்பவத்தை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது, மரண குகைக்குள்ள அவன் தள்ளப்பட்டாலும் அவனை உயிரோடு எழுப்ப ஆண்டவர் சித்தமுள்ளவராயிருந்தார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில பிசாசின் தந்திரமான சோதனைகள் எவ்வளவோ நமக்கு எதிராக சூழ்ச்சியாக காணப்பட்டாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் தானியேலுக்கு ஜெயம் கொடுத்தவர், எலியாவின் ஜெபத்தை கேட்டவர், எலியாவின் தேவன் எங்கள் தேவனாய் நீர் இருக்கிறபடியால் எங்கள் ஜெபத்திற்கு நீர் ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் தர வேண்டும் என்று விசுவாச வைராக்கியத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது அவரிடத்தில் பதில் பெற்றவர்களாக, விடுதலை பெற்றவர்களாக நாம் காண முடியும்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு சோஸ்திரம் என்று நாம் அவரை துதிக்கிற பிள்ளைகளாகவும் காணப்பட முடியும். நம்முடைய முற்பிதா ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் இந்த வானத்தின் நட்சத்திரங்களைப் போல உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொன்னார். ஆனால் ஆபிரகாமுக்கு உடனடியாக அந்த சுதந்திர பாக்கியம் கிடைத்ததா? இல்லை. 25 வருடம் பொறுமையாக காத்திருந்து ஈசாக்கை தனக்கு சுதந்திரமாக பெற்றுக்கொண்டார். ஆம், அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் தடைபட்டு கொண்டே இருக்கும். ஆனால் தடைகளை தகர்த்தெறிகிறவர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் நாம் ஆண்டவரை நோக்கி அழைப்போம். எலியாவின் தேவனே எங்களுக்கு இரங்கும், ஆபிரகாமின் தேவனே எங்களுக்கு இரங்கும் சொல்லி அவங்க ஒவ்வொரு காரியங்களையும் நாம் அவருடைய சமூகத்தில் நினைவு கூர்ந்து நாம் அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபம் கேட்கப்பட்டதாக காணப்படும். ஆம், ஆண்டவர் நமக்கு எல்லா வகையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக நமக்கு ஜெயம் தருகிறவராக இருக்கிறபடியால் நாம் ஒவ்வொரு காரியத்திலும் அவரை நோக்கி அவரை பற்றி பிடித்து கொண்டவர்களாக அவரிடத்தில் ஜெயம் பெற்றவர்களாக காணப்பட ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஜெபத்தின் வல்லமையை அப்பா நாங்கள் உம்முடைய வேதத்திலே அநேக அற்புதங்களை காண்கிறோம் ராஜா. ஆம் தகப்பனே, நாங்கள் வாசிக்கிறோம், அதை விசுவாசிக்கிறோம்ப்பா. கண்டு விசுவாசிக்கிறவனை காட்டிலும் காணாது விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. உம்முடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் காணவில்லை ராஜா. ஆனால் நாங்கள் வேதத்திலே அதை கற்றுக்கொண்டு வாழ்கிறோம் ராஜா. எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் நீர் வாய்க்க செய்யும்ப்பா. உம்முடைய சமூகத்தில் எங்களுடைய தேவைகளை நீர் சந்திக்கிறவராக இருக்கிறபடியால் உம்மை துதித்து தோத்தரித்து ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். எங்கள் தேவைகளை சந்திக்கிறவரே, வல்லமையான ஜெபத்திற்கு பதில் தருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருடைய உள்ளத்தின் வாஞ்சைகளையும் நீர் நிறைவேற்றி தர வேண்டும் என்று உம்முடைய பொற்பாதம் சமர்ப்பிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.